Hello guys, welcome to Iniya Kalai Academy. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Tnpsc New Syllabus தமிழில் அலகு ஃபோர் பாருங்கள், கலைச்சொற்களை பற்றி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பத்து கேள்வி வரும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையில் உள்ள நியூ புக்கு தமிழில் கலைச்சொற்களை பார்த்தாவே போதும். நேற்று நம்ம சிக்ஸ்த்து தமிழ் ஃபுல்லாக பார்த்தோம். இப்போ வாங்க செவன்த்து பார்ப்போம். செவன்த்து ஃபஸ்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு இயல் பார்ப்போம் வாங்க. கலைச்சொல் அறிவோம். ஊடகம் மீடியா, மொழியியல் லிங்குஸ்டிக்ஸ், ஒலியியல் ஃபோனாலஜி, இதழியல் ஜேர்னலிசம், பருவ இதழ் மேகசின், பொம்மலாட்டம் பப்பட்ரி, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, உரையாடல் டயலாக். இப்போ வாங்க இயல் ரெண்டை பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். தீவு ஐஸ்லாண்ட், இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ், வனவிலங்குகள் ஒயில்ட் அனிமல்ஸ், வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர், உவமை பாரபிள், காடு ஜங்கிள், வனவியல் பா ஃபாரஸ்ட்ரி, பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி. இப்போ வாங்க இயல் மூன்றை பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். கதைப்பாடல் பேலட், துணிவு கரேஜ், தியாகம் சாக்ரிஃபைஸ், அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ், பகடை டைஸ், பேச்சாற்றல் எலோசன், ஒற்றுமை யூனிட்டி, முழக்கம் ஸ்லோகன், சமத்துவம் ஈக்குவாலிட்டி, சூளுரை வாவ். செவன்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் டேர்ம் ஃபுல்லாக இப்போ பார்த்தோம். இப்போ வாங்க செவன்த்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் இயல் ஒன்று பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், பெருங்கடல் ஓசோன், கப்பல் தொழில்நுட்பம் மேரின் டெக்னாலஜி, கடல்வாழ் உயிரினம் மேரின் கிரியேச்சர், நீர்மூழ்கி கப்பல் சப்மெரின், துறைமுகம் ஹார்பர், புயல் ஸ்டோம், மாலுமி சாய்லர், நங்கூரம் ஆன்ஷோர், கப்பல் தளம் ஷிப்யார்டு. இப்போ வாங்க இயல் ரெண்டை பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன், குழந்தை தொழிலாளர் சைல்ட் லேபர், பட்டம் டிகிரி, கல்வி அறிவு லிட்ரஸி, நீதி மாரல், சீருடை யூனிஃபார்ம், வழிகாட்டுதல் கைடன்சி, ஒழுக்கம் டிசிப்ளின். இப்போ வாங்க இயல் மூன்றை பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். படைப்பாளர் கிரியேட்டர், சிற்பம் ஸ்கல்ப்சர்ஸ், கலைஞர் ஆர்டிஸ்ட், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட்ஸ், அழகியல் ஏஸ்தெட்டிக்ஸ், தூரிகை பிரஷ், கருத்துப்படம் கார்ட்டூன், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட்.
இதை நம்ம மன மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம லைஃப்பில் ரெகுலராக ரொட்டீனாக யூஸ் பண்ணுற வேர்டு தான் இதெல்லாம். ஒரு தரைக்கு மேலே ரெண்டு தரமை இதை நம்ம பார்த்தோம், இந்த வீடியோவை பார்த்தாவே நம்மளுக்கு எல்லாம் மெமரி ஆயிரும் இந்த வேர்டெல்லாம். இப்போ நம்ம செவன்த்தில் ஃபஸ்ட் டேர்ம் செகண்ட் டேர்ம் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இப்போ வாங்க தேர்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு இயல் பார்க்கலாம். கலைச்சொல் அறிவோம். நாகரிகம் சிவிலைசேஷன், நாட்டுப்புறவியல் ஃபோக்லோர், அறுவடை ஹார்வெஸ்ட், நீர்ப்பாசனம் இரிகேஷன், அயல்நாட்டினர் ஃபாரினர், வேளாண்மை அக்ரிகல்ச்சர், கவிஞர் போயட், நெற்பயிர் பேடி, பயிரிடுதல் கல்டிவேஷன், உளவியல் அக்ரோனோமி. இப்போ வாங்க இயல் ரெண்டை பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். குறிக்கோள் அப்ஜெக்டிவ், செல்வம் வெல்த், லட்சியம் ஆம்பிஷன், பொது உடைமை கம்யூனிசம், கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி, அயலவர் நெய்பர், வறுமை பாவர்ட்டி, ஒப்புரவு நெறி ரெ ரெசிப்ரோசிட்டி, நற்பண்பு கவுட்சி. இப்போ வாங்க இயல் மூணை பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். சமயம் ரிலீஜியன், எளிமை சிம்பிளிசிட்டி, ஈகை கேரிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி, கொள்கை டாக்ட்ரைன், தத்துவம் பிலாசபி, நேர்மை இன்டகிரிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி, உபதேசம் ப்ரீச்சிங், வானியல் அஸ்ட்ரோனோமி. செவன்த்தில் நம்ம மூணு டேர்மில் உள்ள கலைச்சொற்களையும் நம்ம பார்த்துட்டோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து சிக்ஸ்த்தில் உள்ள கலைச்சொற்கள் எல்லாம் பார்த்தோம். நாளைக்கு நம்ம எயித்து பார்ப்போம். இந்த கலைச்சொற்கள்லாம் வந்து நம்ம வந்து மனப்பாடம் பண்ண முடியாது, ஷார்ட்கட் வச்சும் படிக்க முடியாது. நம்ம ஒரு தரைக்கு மேலே ரெண்டு தரம் இந்த வீடியோவை பாருங்கள். டெய்லி நம்ம வீட்டில் லைஃப்பில் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸு தான் இதெல்லாம் திரும்ப திரும்ப வரும். அதனால் ஒரு தரைக்கு மேலே ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். நாளைக்கு நம்ம எயித்து பார்ப்போம். Thank you guys, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வராங்க கன்ஃபார்மாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து ரொட்டீனாக நம்ம வீடியோ வரும். Thank you to all.